கல் தாய்ப்பாலுக்கு நிகரானது, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை இப்படி சொல்லிட்டு கை குழந்தைகளுக்கெல்லாம் கல் கொடுத்துட்டு இருக்காங்களே, இதனால குழந்தைகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா, கல் தாய்ப்பாலுக்கு நிகரானதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. எம்பத்தட்டிக் ஃபால்கான் அப்படிங்கிற பேரில் அனானிமஸில் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. கல் குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது. கல் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரானதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது வந்து ஒரு போதை தரும் ஒரு வஸ்து தான். இப்போது போதை தரும் வஸ்துக்கள்லாம் வந்து நான் நிறைய சோசியல் மீடியா இதுலேயும் விவாதங்களையும் பார்த்தேன். அதாவது பிராண்டி, விஸ்கி இதெல்லாம் கெடுதல், அதெல்லாம் கெமிக்கல் இருக்குது, இது வந்து கல் வந்து கெமிக்கல் கிடையாது, இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து பிராந்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து திராட்சை பழத்தை எடுத்து அதுலேயும் இந்த பாரிஸ், ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அதை ஒரு முக்கியமான தொழில், அதை அவங்க பெருமையாக நினைப்பாங்க. அந்த ஒரு சுத்தமான திராட்சை பழம், அதுக்குன்னு விளைய வைக்கிற இனிப்பு சுவை அதிகமாக இருக்கிற திராட்சை பழத்தை வச்சு அதை நொதிக்க வச்சு அதை கரைச்சி இத்தனை நாள் கெட்டு போகாமல் அதை நொதிக்க வச்சோம், அதுலேருந்து உருவாகிற ஆல்கஹாலை தான் எடுத்து அவங்க பிராண்டின்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி விஸ்கின்னு எடுத்துட்டிங்கன்னா கோதுமையை அரைச்சி அதை நொதிக்க வச்சு, எப்போவுமே எந்த பொருளாக இருந்தாலும் சரி, வெறும் பாலாக இருந்தாலும் சரி, மோராக இருந்தாலும் சரி, அது நொதிச்சிச்சு அப்படின்னா அதில் ஆல்கஹால் உருவாக ஆரம்பிச்சிடும். ஈஸ்ட் உருவாகும், ஈஸ்ட் உருவானே ஆல்கஹால் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தான் உணவுப் பொருள். இது எல்லாமே உணவுப் பொருள் தான். கல் மட்டும் உணவுப் பொருள், விஸ்கி பிராண்டிலாம் உணவுப் பொருள் கிடையாதுன்னு யாரும் சொல்லலை. அது எல்லாமே உணவுப் பொருள் தான். அதை தயாரிக்கிற முறைகள், இப்போ ஓட்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா உருளைக்கிழங்குல தயாரிக்கிறாங்க, அது உணவுப் பொருள் தான். ஒன்று இப்போ பனைமரத்துலேருந்து ஒரு நீர் வடியுது, அந்த நீரை வந்து நொதிக்க வச்சுட்டோம்னா கல்லாக மாறிடுது. இதுதான் விஷயம். அந்த நீர் மட்டும் உலகத்துல நல்ல நீர், மற்ற உருளைக்கிழங்குலேருந்து வர நீர் நல்ல நீர் இல்லை, திராட்சையிலேருந்து வர நீர் நல்ல நீர் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்தந்த ஊருக்காரங்க கோச்சுக்குவான். அப்படி கிடையாது. உலகத்திலே மிக பழமையான போதைப் பொருள் என்னன்னு தேடி பார்த்தீங்கன்னா அராக்குன்னு போட்டிருப்பான். அராக் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்தின பழங்காலத்து சாராயம். அந்த சாராயம் எதுலேருந்து வருதுன்னா கரும்பு சக்கையிலேருந்து வருது. கரும்பு சக்கையை எடுத்து அதை தண்ணியில் ஊற போட்டு அதில் வந்து ஈஸ்ட் ஃபார்ம் ஆக விட்டு ஆல்கோஹால் ஆக்குனாங்கன்னா அதுதான் ரம்மு. இது எல்லாமே இயற்கையாக வரக்கூடியது தான். இதை ஒன்று மட்டும் உயர்ந்த ரக சாராயம், இன்னொன்று வந்து உயர்வு கம்மியான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா கிடையாது. எல்லாமே ஒரே மாதிரியான போதை தரும் வஸ்துக்கள் தான். போதைக்கு குடிக்கிறேன் அப்படின்னா ஓகே குடிங்க, அது பிரச்சனை இல்லை. அது போதைக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு உடம்பு கெடுதல் தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு குடிக்கிறது பிரச்சனை இல்லை. நான் வந்து போதை குடிக்கல, இது உணவு, குழந்தைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னா அது பைத்தியக்காரத்தனம். அது குழந்தைகளோட உயிருக்கும் ஆபத்து, அது அடிக்ஷனை உருவாக்கக்கூடியது. இப்போ ஃபென்னின்னு ஒரு சரக்கு இருக்குது, இதில் கோவாவில் வந்து முந்திரி பருப்புலேயே செய்கிறாங்க. அதை முந்திரி பருப்பை அரைச்சி ஆட்டி அதே மாதிரி கொஞ்சம் நொதிக்க வச்சு அதுலேருந்து சரக்கு செய்கிறாங்க. அது வந்து அந்த ஊருக்காரங்க அதுதான் உலகத்திலே தரமான ஆல்கஹால்னு சொல்லுவாங்க, சாராயம்னு சொல்லுவாங்க. இது வந்து கலப்படம் இல்லாதது, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, முந்திரி பருப்பு ஆரோக்கியமானதுன்னு அவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் எல்லாமே உணவுப் பொருள் தான். உணவுப் பொருளை எப்படி சாராயமாக மாற்றி போதை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி பண்ணி வர்றதே தவிர இது சாப்பிட்டா நல்லது, இது சாப்பிட்டா கெடுதல் அப்படி கிடையாது. கல் ஒரு போதை தரும் வஸ்து, எப்படி ஆல்கஹால் பிராண்டி போல் அதுவும் ஒரு போதை தரும் வஸ்து. அதே நேரத்தில் கெமிக்கல் கலந்து செய்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அளவுக்கு அதிகமான டிமாண்ட் இருக்கிறதுனால டேரெக்டாக ஆல்கஹாலை ஸ்பிரிட்டை வந்து இறக்குமதி பண்ணி அந்த ஸ்பிரிட்லேருந்து இத்தனை பர்சன்டேஜ் தண்ணி கலந்து அப்படின்னு சொல்லி கெமிக்கலை வச்சே செய்கிற ஆல்கஹால் வேறு, வரக்கூடிய பாதிப்புகள் வேறு. அதை நான் உள்ளே கொண்டு வரல. கல் வந்து ஸ்பெஷல் உணவு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அந்த மாதிரி கிடையாது. கல்லை ஒரு போதைப் பொருள்னு சொல்கிறவங்க கூட நம்பலாம். கல்லை உணவுன்னு சொல்லும்போது அது ஆபத்துக்குரியது, அதை நம்ப முடியாது நீங்கள். Thank you.